வணக்கம் தோழர்களே. தேர்தல் ஆணையம் செத்து போனாங்கன்னு சொன்ன இருவரை அழைச்சிட்டு போய் உச்ச நீதிமன்றத்துல ஆஜர்படுத்தி தேர்தல் ஆணையத்துக்கே ட்விஸ்ட் வச்சிருக்கிறாரு யோகேந்திர யாதவ் என்று சொல்லக்கூடிய பீகாரின் சமூக செயல்பாட்டாளர் ஒருவர். இதுதான் நேத்து உச்ச நீதிமன்றத்துல பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. நொந்து நூடுல்ஸ் ஆகி மூக்கறுபட்டு நின்று இருக்கிறது தேர்தல் ஆணையம். உங்களுக்கு ரொம்ப நல்லா தெரியுங்க இங்க என்ன நடந்துட்டு இருக்குன்னு. பீகார்ல இந்த ஆண்டு இறுதியில தேர்தல். இந்த தேர்தலை எப்படியாவது ஜெயிக்கணும்னு சொல்லி ஆளுகிற அரசுக்கு எதிராக இருக்கிற, அதாவது பாஜக கூட்டணிக்கு எதிராக மக்கள் திரண்டக்கூடாதுன்னு பெரும்பான்மையினரை கழிச்சு கட்டுற ஒரு அயோக்கியத்தனமான வேலையும் போலியான வாக்காளர்களை சேர்க்கிற அயோக்கியத்தனமும் நடந்துட்டு இருக்கு. இதை எதிர்த்து கடுமையாக நம்ம பேசிட்டு இருக்கிறோம், போராடிக்கிட்டு இருக்கோம், எல்லா வேலையும் நடந்துட்டு இருக்கு. நீதிமன்றத்துல வழக்கும் தொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த வழக்கை தொடுத்தவர் தான் யோகேந்திர யாதவ் என்பவர். நேற்று வழக்கு விசாரணையில பல திடுக்கிடுகிற வேலைகளை எல்லாம் சொல்லியிருக்காரு. தகவல்களை நீதிமன்றத்துல ஆர்கியூவா வச்சிருக்கிறார், விவாதமா வச்சிருக்கிறார். அவர் சொன்ன முதல் விஷயம் என்ன அப்படின்னா, தேர்தல் ஆணையம் திட்டமிட்டே மக்களை வாக்கற்றவர்களாக மாற்றி கழிச்சு கட்டிட்டு இருக்கிறாங்க. இது தற்செயலாக நடந்தது இல்லை, திட்டமிட்டு நடப்பது. இதுவரை அறுபத்தஞ்சு லட்சம் பேரை நாங்க கழிச்சிருக்கோன்றாங்க. ஆனா இந்த செயல் திட்டம், அதாவது சிறப்பு வாக்காளர் பட்டியல் திருத்தம் இருக்கு இல்லையா, இதை செஞ்சு முடிக்கும் போது ஒரு கோடிக்கும் மேற்பட்டோர் தேர்தல்ல ஓட்டு போட முடியாம விலக்கப்படுவார்கள். இதுதான் நிதர்சனமான உண்மை என்ற ஒரு அதிர்ச்சியை சொல்லியிருக்காரு. இது எவ்வளவு பெரிய அதிர்ச்சிங்க. ஒரு எட்டு கோடி பேர் இருக்கிற ஒரு மாநிலத்துல ஒரு கோடி பேரை நீக்கிட்டோம்னா, அது ஓட்டு போட்டுட்டு இருக்கிறவங்களை நீக்கிட்டோம்னா இது எவ்வளவு பெரிய பின்னடைவை ஏற்படுத்தும். எவ்வளவு அசால்ட்டா அதிகாரத்தை பயன்படுத்தி தேர்தல் ஆணையம் இவ்வளவு பெரிய அயோக்கியத்தனத்தை எந்த கூச்சமும் இல்லாம செஞ்சிட்டு இருக்கு. அதைத்தான் அங்க அம்பலப்படுத்துறாரு. வாக்காளர் பட்டியல இருந்து நீக்கப்படுவது தற்செயலா நடக்கலைங்க, இது திட்டமிட்ட ஒரு அரசியல் அப்படின்னு சொல்றாரு. அதோட அவர் ஒரு புள்ளி விவரத்தை வைக்கிறாரு. ஒட்டுமொத்தமா பீகாரினுடைய வாக்கு போடுகிற பதினெட்டு வயசுக்கு மேல இருக்கிறவங்க எட்டு கோடியே பதினெட்டு லட்சம் பேரு. பீகார்ல வாக்கு போடுறதுக்கு தகுதியுடையவர்கள் எட்டு எட்டு கோடியே பதினெட்டு லட்சம் பேரு. ஆனா இன்னைக்கே பாதி பேரை கழிச்சு கொட்டி ஏழு கோடியே சில்லற பேரை ஆயிட்டாங்க. இது முடியும் போது ஆறு கோடியே தொண்ணூறு லட்சம் ஆகி போயிரும். அப்போ எவ்வளவு பெரிய லீஸ்டா இருக்கிற மக்கள், எவ்வளவு பெருந்தொகையில மக்கள் ஓட்டற்றவர்களாக உரிமையற்றவர்களாக வீதிக்கு அனுப்பப்படுகிறார்கள் அப்படின்னு அதிர்ச்சிகரமான ஒரு தகவலை அவர் நீதிமன்றத்துல வைக்கிறார். அரசு புதிய வாக்காளர்களை சேர்த்து இந்த இடைவெளியை குறைச்சு வாக்கு போடுறதுக்கு ஊக்குவிக்கணுமே ஒழிய இந்த இடைவெளியை அதிகரிச்சு வேடிக்கை பார்க்க கூடாது. இதெல்லாம் அரசு கிட்ட சொல்லணுங்க.
அரசால தெரியாத சர்வ முட்டாள்கள்ட்ட இது சொன்னோம்னா எப்படி சொல்லுங்க? அதுல அவர் இன்னொரு உண்மையை சொல்றாருங்க. வாக்காளர்களை சேர்க்கும் பொறுப்பு அரசு கிட்ட இருந்தது, ஆனா இப்ப மக்கள் கிட்ட போயிருச்சு. எப்படி? வாக்காளர் பட்டியல் திருத்தருக்கு வெளியிட்டு இருக்கோம், மக்கள் எல்லாம் போய் பாருங்க, உங்க பேர் இருக்கான்னு பாருங்க. இது இது நம்ம தான் போறோம். இல்ல யாரையாவது ஒருத்தர் சேர்க்கணும்னா நம்மளே போய் சேர்க்கிறோம். நம்மளே சொல்லி நம்மளே போட்டோ கொடுத்து நம்மளே எல்லாம் பண்ணி அவங்கள கொண்டு போய் போட்டோ எடுக்க வச்சு நம்மளே எல்லாமே பண்றோம். இதுல என்ன ஆயிரும்னா பாதி பேர் போக மாட்டாங்க, பாதி பேருக்கு வந்து அந்த இடத்துல எங்க போய் செய்யணும்ன்ற தெரியாம கூட இருக்கலாம். இதுலயே பல பேர் வாக்கற்றவர்களா மாறிப்பாங்க. அதுலயும் இத மக்கள்கிட்டே ஒப்படைக்கும் போது அவங்க பார்க்காம விட்டாங்கன்னா தேர்தல் உள்ளடி வேலைகள்ல அவங்க ஓட்டு போடாத போட தகுதியற்றவர்களாக மாற்றப்பட்டது தெரியாம போயிடும். அதான் அவர் சொல்றாரு, அரசே இதை செஞ்சிட்டு இருந்தது, இத மக்கள் கையில விட்ட பிறகு கால்வாசி பேரு, அதாவது நான்குல ஒரு பங்கு வாக்காளர்கள் இப்படியே காணாம போயிட்டாங்க ஆல்ரெடி. உலக நாடுகள் என்ன தெரியுமா சொல்றாங்க, இப்படி வாக்காளர்கள் பட்டியலிருந்து நீக்கப்படுறதுக்கு அது உலக நாடுகள் பூரா நடக்குது. யார் நீக்கப்படுறாங்க பொதுவா? தலித்துகள், அதாவது ஒடுக்கப்படுகிற ஒரு சமூகம், விளிம்பு நிலை மக்கள், பொருளாதாரமற்ற ஏழை எளிய உழைக்கிற மக்கள், பெண்கள், இவங்க தான் உலகம் முழுதும் தூக்கி வீசப்படுறாங்க. குடியுரிமையற்றவர்களா வாக்குரிமையற்றவர்களா வீசப்படுறாங்க. அது இந்தியாவிலையும் நடக்குது, பீகார்ல நடந்திருக்குன்னு ஆதாரத்தை வைக்கிறாருங்க. தொண்ணூத்தி ஏழு சதவீத வாக்காளர்கள் இன்றைக்கு எண்பது சதவீத வாக்காளர்களா குறைஞ்சிருக்கிறாங்க. தொண்ணூத்தி ஏழு சதவீதம் எங்க, எண்பது சதவீதங்க? தொண்ணூத்தி ஏழு சதவீத வாக்காளர்கள் எண்பது சதவீத வாக்காளர்களா குறைஞ்சு போயிட்டாங்களாம். அது மட்டும் இல்ல, இந்த வாக்காளர் நீக்கத்திலேயே பெண்களுக்குன்னு தனி ட்விஸ்ட் வச்சிருக்கிறானுங்க. பெண்களை கூடுதலா வெளியே தள்ளியிருக்கான். பாலின பாகுபாடு, ஆண்பால் பெண்பால் இருக்கு இல்லையா, அந்த ஆண்பால் பெண்பால்லையே பெண்பால கூடுதலா புறக்கணிப்பது, அது இங்கே பீகார்ல நடந்திருக்கு. இருபத்தஞ்சு லட்சம் ஆண்கள் இந்த பட்டியல இருந்து வெளியேற்றப்பட்டா முப்பத்தோரு லட்சம் பெண்கள் வெளியேற்றப்பட்டிருக்கிறாங்க. இது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம். இருபத்தஞ்சு லட்சம் ஆண்கள்னா முப்பத்தோரு லட்சம் பெண்கள்னா எவ்வளவு பாருங்க, ஆறு லட்சம் பெண்கள் கூடுதலாக ஓட்டுரிமையற்றவர்களா வெளியே துரத்தப்பட்டிருக்கிறாங்க. அதுலயும் குறிப்பா இந்த ஆறு லட்சம் பெண்களும் செத்து போயிட்டாங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இவர் ஒரு கேள்வி வைக்கிறாரு, ஏங்க இந்தியாவுல இறப்பு விகிதம் ஆண்கள்கிட்ட தாங்க அதிகம், பெண்கள்கிட்ட கம்மி தாங்க. அவங்க ரொம்ப நாள் இருப்பாங்க, ஆண்கள் தான் சீக்கிரம் செத்து போறது. இந்தியாவில் இறப்பு விகிதம் ஆண்கள் பக்கம் தான் அதிகம். ஆண்கள் அதிகமா வந்து டெலிட் ஆகல, ஆண்கள் அதிகமா சாகாத மாதிரி இந்த புள்ளி விவரம் காட்டுது. பெண்கள்ல முப்பத்தோரு லட்சம் பேர் செத்து போனாங்கன்னு காட்டுது இந்த புள்ளி விவரம். அது எப்படி சாத்தியம்? இந்தியாவின் இறப்பு விகிதாச்சாரத்துக்கு எதிரா இருக்கே இந்த கோட்பாடு. அப்ப திட்டமிட்டு இது திணிக்கப்பட்டது தானே. எங்க ஒரு செயல்பாட்டாளரு நீதிமன்றத்துல போய் பாயிண்ட் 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 பாயிண்டா எடுத்து வச்சு நீதிமன்றத்தை திணற விட்டுருக்காருங்க. பாருங்க,
एस आई आर पर supreme court में जोरदार बहस हुई। supreme court में एस आई आर को लेकर सुनवाई के दौरान।
இந்த சிறப்பு வாக்காளர் சரிபார்க்கிற திட்டம் இருக்கு இல்லையா, இது வாக்காளர்களை சேர்ப்பதற்கு பதிலாக வாக்காளர்களை நீக்குவதையே குறியா வச்சிருக்கு. புதுசா சேர்க்கலங்க. அதுல ஒரு ஒரு புள்ளி விவரம் சொல்றாரு, ஒரு வாக்காளர் கூட புதுசா சேர்க்கலையா.
அப்ப அவங்க ஊர்ல ஒருத்தன் கூட பதினெட்டு வயசு தாண்டலையா? புதுசா பதினாறு வயசு பையன் பதினாறு வயசுலயே கிடக்குறானா? நாங்க இது ஒரு புது கேண்டிடேட் கூட சேர்க்கப்படலைன்னா அவர் குற்றச்சாட்டை உச்ச நீதிமன்றத்துல வச்சிருக்காரு, சும்மா வெளியே பேசல. இந்த சூழ்நிலையில தான் இவ்வளவு ஆர்கியூ பண்ணிட்டு திட்டமிட்டே ஏழை எளிய மக்கள், பெண்கள், உழைக்கிறவர்கள் இதுவெல்லாம் வந்து புறக்கணிக்கப்படுகிறார்கள், பொய்யாக பெண்கள் அதிகமா செத்துட்டாங்கன்னு ஒரு புள்ளி விவரத்தை சொல்றாங்க. இவங்களுடைய நோக்கமே திட்டமிட்டு நிறைய உழைக்கிற மக்களை வாக்குரிமையற்றவர்களாக மாற்றுவதுதான் அப்படின்னு குற்றச்சாட்டை வச்சுட்டு ஒரு புதிய உறுப்பினரை கூட சேர்க்கலன்னா அதுவே சந்தேகத்திற்கு இடமா தானே இருக்கு அப்படின்னு சொன்னவரு டக்குன்னு நாலு பேரை கூண்டுல ஏத்துறாருங்க. யாருன்னா இந்த நாலு பேரும் செத்து போனதா சொல்லப்பட்ட மனிதர்கள். ஏத்திட்டாரு. ஏத்திட்டு சொல்லுங்க your honour, உங்க கண்ணு முன்னாடி உயிரோட கொண்டு வந்து சாட்சியை நிறுத்திட்டேன், உயிரோட கொண்டு வந்து நிறுத்திட்டேன். இந்த பாருங்க, இது வந்து தேர்தல் ஆணையம் செத்துட்டாங்கன்னு கொடுத்த பட்டியல், ஆனா உயிரோட இருக்கிறாங்க. அப்ப எத்தனை பேர் இவங்க கொன்றிருப்பாங்கன்னு பாருங்க அப்படின்னு ஒரு குண்டை தூக்கி போட நீதிமன்றமே அதிர்ச்சி அடைஞ்சிருச்சுங்க. யார் அந்த நாலு பேர் தெரியுங்களா? பாருங்களேன்.
यही बात तो कहने के लिए supreme court में आए, अब यहाँ नहीं आएंगे तो कहाँ जाए?
अच्छा, हाँ, तो क्या कहा supreme court ने जब आप लोग पेश हुए?
अब तो सबसे अंत अभी तो अब अब, अब जज साहब क्या कहेंगे अब तो उनका, लेकिन ये बता जी बताइए
हाँ हाँ
अम्मा आपका नाम कट गया है।
जी।
कैसे पता चला?
ना, आप है आपका वोटर आईडी कार्ड लाई है अपना, दिखाइए ना।
जी लाई है,
आधार कार्ड भी है।
बचिया देवी।
உடனே தேர்தல் ஆணையம் கூச்சலாச்சா இல்லாம இதெல்லாம் தற்செயலா நடந்த பிழைகளாம். ஏது அறுபத்தஞ்சு லட்சம் பேரை உட்கார்ந்த இடத்துல உட்கார்ந்து திருத்துனீங்களே, அது வந்து தற்செயலா நடந்ததா? அப்படி தற்செயலா சத் கட் பண்றான், தற்செயலா தான் இந்த பிழை நடந்தது அப்படின்னா தேர்தல் ஆணையம் பயந்துகிட்டு எதுக்கு ரீடபிள் வெர்சனை கொடுக்கவே மாட்டீங்க? ஏன் ஆன்லைன்ல அப்லோட் பண்ண மாட்டீங்க ஒரிஜினல் வெர்சனை? நீங்க ஏன் வந்து போட்டோ காப்பி எடுத்து அப்லோட் பண்ணிட்டு இருக்கீங்க? ஆ, நீங்க யோகியர்களாக இருந்தா ஏன் ஓடி ஒழியணும்? ஏன் குட்ட வெளிக்கொண்டு வந்தவங்களை வந்து குற்றவாளியை மாத்தணும்? உங்க லட்சணம் தான் வெளியே அசிங்கப்பட்டு நிக்குது. இதுக்கு இடையில இவங்க ஆதார் கார்டு இந்த இதெல்லாம் ஒத்துக்க மாட்டாங்க, பதினோரு ஐட்டம் தனியா வச்சுக்கிட்டு கேட்டுட்டு இருக்காங்க அப்படின்னு உடனே நீதிமன்றம் சொல்லுது, ஆதார் கார்டெல்லாம் செல்லாதுங்க, அதை குடியுரிமை எல்லாம் சொல்ல முடியாதுங்க. இல்ல நான் தெரியாமலே நீதிமன்றத்தை பார்த்து கேட்கிறேன், ஆதார் கார்டு குடி குடியுரிமைக்கான ஒரு அத்தாட்சின்னு சொல்ல முடியாதுன்னா எதுக்கு ஆதார் கார்டை எங்க பேங்க் அக்கௌண்டோட சேர்க்க சொன்னீங்க? எதுக்கு செல்போன் நம்பரோட ஆதார் கார்டு சேர்க்க சொன்னீங்க? எங்க வீட்டு அட்ரஸ் மாத்துறது, அது இது, பேங்க் பில்லு, கேஸ் பில்லு எல்லாத்துலயும் ஆதார் சேர்க்க சொன்னீங்களே, எல்லாத்துலயும் ஆதார் எதுக்கு?
இன்னும் சொல்ல போனா ஒரு உண்மையை சொல்றேன் உங்களுக்கு, இந்த ஆதாரே வேண்டாம்னு congress பீரியட்ல உருண்டு பிரண்டு ஒரு கூட்டத்தொடர் முழுவதையும் நடத்த விடாமல் ஆக்கியது பாஜக. எடுத்து போய் வாசிங்க, ஒரு கூட்டத்தொடர் முழுவதையும் நடத்த விடல. ஆனா கூச்ச நாச்சம் இல்லாம ஆட்சிக்கு வந்த பிறகு உக்காந்த ஆதாரு, நின்ன ஆதாரு, நடந்த ஆதாரு, இப்ப கடந்த ஆதாருன்னு எல்லாத்துக்கும் ஆதாரம் போட்டான். போட்டது இவங்க தானே. தேசிய அடையில் கட் பண்றான், தேசிய அளவில் ஒரு அடையாள அட்டை சொன்னது யாரு? பாஜக தானே. இப்ப தடாலடியா மாறிட்டு அது ஒரு அடையாள அட்டையாக ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படின்னு நீதிபதி சொல்றார். இவங்க சொல்ற அந்த பதினோரு லிஸ்ட் என்ன தெரியுங்களா? நீ கவர்மெண்ட்டுக்காக வேலை பார்த்திருக்கியா, அந்த சர்டிபிகேட் கொடு. கவர்மெண்ட்ல பென்ஷன் வாங்குறியா, அதை கொடு. கவர்மெண்ட் உனக்கு வீடு வாசல் நிலம் கிளம் ஏதோ ஒண்ணு கொடுத்துருந்துச்சுன்னா அந்தோடைய காப்பியை கொடு. அப்படி இல்லையா நீங்க பாஸ்போர்ட் வச்சிருந்தீங்கன்னா அந்த பாஸ்போர்ட்டை ஏங்க சோத்துக்கு வழி இல்லாம தெருவுல தெரிஞ்சுக்கிட்டு அன்றாடங்காட்சிகளை அஞ்சுக்கும் பத்துக்கு அலைஞ்சுக்கிட்டு இருக்கிற மக்கள் பாஸ்போர்ட்டுக்கு எங்க போவாங்க? கவர்மெண்ட் அப்படியே அள்ளி தட்டி ஏழை எளிய மக்கள் கொடுத்துருமாக்கும். உஜ்வாலான்ற ஒரு சிலிண்டர் கொடுக்கிற திட்டமே லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான பெண்களுக்கு போய் சேரவே இல்லைங்க. சிலிண்டர் வாங்கின பெண்கள் முதல் முறை வாங்கிட்டு அடுத்த ஃபில் பண்ண கூட காசு இல்லாம, ஏன்னா ஆயிரம் ரூபா அடுத்து ஃபில் பண்ண காசு இல்லாம அதை அப்படியே தூக்கி ஓரங்கட்டி வச்சிருக்கிறாங்க. இதுதான் உண்மை. கூச்ச நாச்சம் இல்லாத கும்பல்கிட்ட நீதிமன்றமும் சேர்ந்து கேக்குது, நீங்க அவங்க கேட்கிற பதினோரு ஆவணத்துல ஒண்ணுவாவது கொடுங்க, குடியுரிமை சான்றிதழ் கட் பண்றாங்க, பிறப்பு சான்றிதழ் கொடுங்க, இருப்பிடை சான்றிதழ் கொடுங்கன்றாங்க. அதுக்கு டைமாவது வேணும்ல. நீங்க இருபத்தஞ்சாம் தேதி ஆரம்பிக்கிறீங்க, ஜூலை இருபத்தஞ்சுல முடிக்கிறீங்க, ஆகஸ்ட் ஒண்ணுல வெளியிடுறீங்க, அதுக்காக முடிஞ்சு போச்சே. வெளியிட்டே முடிச்சிட்டீங்களே வரைவு வாக்காளர் திருத்த பட்டியலை. எங்க போய் இவங்க வாங்கிட்டு வருவாங்க? காசு இருக்கிறவன் நாய்க்கே வாங்கி போட்டான், நம்ம பார்த்தோம்ல. காசு இல்லாத மக்கள் எங்க போவாங்க? யாருக்கிட்ட லஞ்சம் கொடுத்து வாங்குவாங்க? இத சாக்கு வச்சு எத்தனை பேர் லஞ்சம் தள்ளி கட்டியிருப்பான். அவங்களுக்கு கொடுக்கறதுக்கு இவங்ககிட்ட காசு இருக்கா? ஒரு வீட்டுல அஞ்சு ஓட்டு இருக்குன்னா நாலு பேர் நீக்கப்பட்டாங்கன்னா, குறைஞ்சது ரெண்டு பேர் நீக்கப்பட்டாங்கன்னா எத்தனை ஆயிரம் செலவழிப்பாங்க? அப்புறம் எதுக்கு ஓட்டர் கார்டு நீங்க கொடுத்தீங்க? எதுக்கு லேபர் கார்டு அரசு கொடுத்துச்சு? எதுக்கு ஆதார் கார்டு கொடுத்துச்சு? இத்தனை வருஷமா இங்கதான் இருந்ததுக்கு என்ன சாட்சின்னு யார்கிட்ட போய் கேட்கறது? அந்த தாசில்தார் ஒரு கையெழுத்து போட்டாருன்னா உண்மையாயிரும் அது. அப்படி எத்தனை போலீஸ் சர்டிபிகேட் வச்சு திர்றாங்க. அப்ப அரசு தெளிவுபடுத்தணும், இந்த நடைமுறையை சரிப்படுத்தணும் அப்படின்னு நம்ம கேட்டுக்கிறோம். நீதிமன்றம் இது போன்ற கேள்விகள்லாம் ரொம்ப மோசமான கேள்வி. சாதாரண எளிமையான உழைக்கிற மக்கள் இதை வாங்குறதுக்கு அவகாசம் மட்டும் இல்ல, வழியும் தெரியாது, பணமும் இல்ல. அப்ப எங்க போவாங்க? இப்ப அரசு ஒரு வா ஒரு வாழ்க்கை முறை உருவாக்கி இருக்கணும். பிறந்த உடனே சர்டிபிகேட் வாங்கணும் இதுன்னு. இங்க தமிழ்நாட்டுல ஓரளவுக்கு அது வாங்கிடலாம். அங்க என்ன பண்ணுவாங்க? இத நீதிமன்றம் புரிஞ்சுக்கணும். யோகேந்திரநாத் யாதவ் என்ன சொல்லியிருக்காருன்னா, எந்த ஆவணங்கள் குடியுரிமையை தீர்மானிக்கும்ன்றத நாடாளுமன்றம் தீர்மானிக்கணுங்க. எந்த கார்டை காமிக்கலாம், இது குடியுரிமை சார்ந்த கார்டு அப்படின்றத நாடாளுமன்றம் தீர்மானிக்கணும். அது ஆதார் கார்டா ரேஷன் கார்டா என்ன கார்டுன்றத நாடாளுமன்றம் தீர்மானிக்கணும். எப்படி தேர்தல் ஆணையம் தீர்மானிக்கும்? தேர்தல் ஆணைக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு அப்படி தீர்மானிக்க? குடியுரிமையை தீர்மானிக்க தேர்தல் ஆணையத்துக்கு என்னங்க ரைட்ஸ் இருக்கு அப்படின்னு வச்சிருக்காங்க. உடனே அவங்க மக்கள்கிட்ட இருக்கிற நல்லது கெட்டதெல்லாம் பார்க்கணும். தேர்தல் ஆணையத்திற்கு அந்த உரிமை இல்லையா? இருக்கத்தான் செய்யுது, அவங்க தானே பார்க்கணும் அப்படின்னு சப்பக்கட்டு கட்டியிருக்கு நீதிமன்றம். கடைசியில ஒரு வார்த்தை சொல்லியிருக்காங்க நீதிமன்றம், தேர்தல் ஆணையம் தன் விதிகளை மீறி நடந்து கொண்டால், விதிகளை மீறி பிழை செய்தால் நாங்கள் பார்த்து கொண்டிருக்க மாட்டோம். தேர்தல் வரப்போகுது, தேர்தல் ஆணையத்தை நீதிமன்றம் ஒன்னும் பண்ணாது அப்படிலாம் நினைக்காதீங்க. செப்டம்பர் மாசமா இருந்தாலும் மொத்தமும் வேண்டாம் அப்படின்னு நாங்க டிஸ்ட்ராக்ட் பண்ணி தூக்கி எறிஞ்சிருவோம். மொத்தமும் வேண்டாம் அப்படின்னு தூக்கி எறிய வச்சிருவோம். தள்ளுபடி பண்ணிட்டு போயிட்டே இருப்போம். இந்த இது சிஸ்டமா நீங்க எடுத்து அத்தனையும் இனிமேல பயன்படாதுன்னு உத்தரவு போட்டு போயிட்டே இருப்போம், ஞாபகம் வச்சுக்கோங்க அப்படின்னு ஒரு மிரட்டலை விட்டுருக்கு. நான் என்ன கேக்குறேன், இவ்வளவு ஆவணங்கள் வெளியாயிடுச்சு, இவ்வளவு ஆதாரங்கள் வெளியாயிடுச்சு, இந்திய அரசியல் சாசனத்தை காப்பாற்றுகிற இடமாக இருக்கிற உச்சநீதிமன்றம் என்ன பண்ணிருக்கணும்? சுயமோட்டவா இதை கையில எடுத்து என்ன நடக்குதுன்னு விசாரணை கமிட்டியை போட்டு உண்டுலன்னு காலி பண்ணிருக்கணுமா இல்லையா? அதுதான் செஞ்சிருக்கணும். நாமளும் அதான் எதிர்பார்க்கிறோம். நாளைக்கு தெரியும் மிச்சம் மீதாரி என்னன்னு. ஆனா எனக்கு என்னங்க, கொஞ்சோண்டு சமூகத்தின் மேல அக்கறை இருக்கிற யோகேந்திர யாதவ் போல பலரும் உண்மைகளை வெளிக்கொண்டு வருவதற்காக கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இவர்களை போன்றவர்களால்தான் கொஞ்சமாவது ஜனநாயகம் பாதுகாப்பா இருக்கு.